அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசு துரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி 23வது நாள். இன்றைக்கி என்ன ஒரு வாஸ்து டிப்ஸ்னால் ஒரு அற்புதமான வாஸ்து டிப்ஸு என்னென்னா, நம்ம எவ்வளோ தான் சம்பாதிக்கிறோம், பணம் வருது, மாதம் மாதம் பேங்கில் வருது, திரும்பி அடுத்த மாதம் போகிறோம் பேங்கில் பணம் இருக்கிறதில்ல, செலவாயிடுது, எப்படி செலவாகுதுன்னு தெரியுதில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு வந்து பணம் வந்து எப்பயுமே வந்து கையில் தங்கணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த ஜிபே வந்து உபயோகப்படுத்துறது தவிர்க்க பாருங்கள். அதாவது என்னென்னா, அந்த வேலை வந்து பேங்க்காரர் செய்ய வேண்டிய வேலை நாம் செஞ்சிகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா ஜிபே பண்ணி பணத்தை அனுப்புகிறோம், பணம் வரதும் தெரில. அதே மாதிரி நம்ம எங்கேயாச்சும் பெட்ரோல் பங்க் போனாலோ ஏதாவது பொருட்கள் வாங்கினாலோ நாம் ஜிபே பண்ணி பண்ணி என்னன்னா அந்த பணம் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் வருது, திரும்பி போகுது. அப்போ இதனால் என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு வந்து இந்த பணம் வந்து நம்ம கையில் தங்குறதில்ல. அதனாலே நீங்கள் இந்த ஜிபே வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்களோட ஃபோனில் வந்து ஜிபே வச்சுருக்க மாட்டாங்க. அப்போ எப்படி பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, அதுக்கு ஒரு பிஏ வச்சுருப்பாங்க. அதனால் அந்த பிஏ மூலமாக அந்த ஜிபே அனுப்பும் ஒழிய அவங்க சொந்த நம்பர்லேருந்து யாருக்குமே ஜிபே பண்ண மாட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து பணம் நிறைய சேருது. ஸோ நீங்களும் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஜிபே வந்து தவிர்க்க பாருங்கள். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கார்டு வச்சுருக்கீங்கன்னா, இந்த ஏடிஎம் கார்டு வச்சுருக்கீங்கன்னா அதை வந்து ஸ்வைப் பண்ணி நீங்கள் பணம் செலுத்திக்கலாம் ஒழிய ஜிபேயில் உங்கள் ஃபோன்லேருந்து ஜிபே பண்ணி நீங்கள் எதுவுமே வந்து பணம் செலுத்தாதீங்க. ஏன்னா நீங்கள் ஜிபே பண்ண பண்ண உங்கள் பணம் வருது போகுது, உங்களுக்கு கணக்கு தெரியாது. அப்போ வந்து உங்கள் பணம் வந்து உங்கள் கையில் தங்காது. இன்னும் இந்த அற்புதமான டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.